சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். கோவிந்தா கோவிந்தா. ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். திருமாலிருஞ்சோலையின் சிறப்பு. ஒரு வாரணம் பணி கொண்டவன் பொய்கையில் கஞ்சன் தன் ஒரு வாரணம் உயிருண்டவன் சென்று உறையும் மலை கருவாரணம் தன் பிடி துறந்து ஓடக்கடல் வண்ணன் திருவானை கூறத் திரியும் தன் திருமாலிருஞ்சோலையே. ஒரு வாரணம், வாரணம் யானை, ஒரு வாரணம் பணி கொண்டவன் பொய்கையில் தடாகத்திலே கஜேந்திர ஆழ்வானை அடிமை கொண்டவனும் ஸ்வீகரித்து அருளி கைங்கரியத்தை அடிமை செய்தவனும் குவலையாபீடம் கஞ்சன் தன் ஒரு வாரணம் உயிருண்டான் குவலையாபீடம் என்னும் யானையை கொன்றவனுமான கண்ணன் உறையும் மலை வந்து எப்போதும் வசிக்கின்ற மலையாவது எப்படிப்பட்டிருக்கிறது? கருவாரணம் தன் பிடி துறந்து கரிய யானை ஒன்று தன் பெண் யானை பிடி தன் பிடி துறந்து தன் பெண் யானை உடலால் தன்னை விட்டு ஓடும் போது ஓடிப்போது ஆண் யானையை விட்டு பிரிந்து ஓடுகின்றது பிடியா தன் பிடி துறந்து ஓட கடல்வண்ணன் திருவானை. அந்த யானை ஆண் யானை என்ன செய்கிறது? அழகர் மேல் ஆணையிட, திரு ஆணை, திரு என்பது இங்கே அழகரை குறிப்பிடுகிறது. திருவானை, திரு பிளஸ் ஆணை, ஆணையிட அழகர் மேல் ஆணையிட, சுவாமி என்னுடைய பெண் யானையை திருப்பி அனுப்பணும் அப்படின்னு சொல்லி அழகரிடம் வேண்ட ஆணையிட அதனால் போவதை விட்டு திரும்பி வர ஓடக் கடல்வண்ணன் திருவானை கூற திரியும் தன் திருமாலை. அந்த ஆணைக்கு கட்டுப்பட்டு அந்த பெண் யானை திரும்பி வந்த அந்த தன் திருமாலிருஞ்சோலையே, அந்த தன் திருமாலிருஞ்சோலை குளிர்ந்த திருமாலிருஞ்சோலையே என்கிறார். ஏவிற்று செய்வான் என்று எதிர்ந்து வந்த மல்லரை சாவத் தகர்த்த சாந்த அணிதோல் சதுரன் மலை ஆவத்தனம் என்று அமரர்களும் நன்முனிவரும் சேவித்திருக்கும் தன் தென் திருமாலிருஞ்சோலையே. ஏவிற்று ஏவுதல் சொல்லுதல், கம்சன் ஏவிய காரியங்களை செய்து முடிப்பதற்காக துணிந்து வந்த சாணுரன் முதலான மல்லர்கள், அந்த அரக்கர்கள் துணிந்து அரக்கர்களை துணிந்து அழித்தவனும் சாவத் தகர்ந்த துணிந்து அழித்தவனும் சாந்து நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா, பொட்டு வச்சுக்கிறோம் இல்லையா, சாந்து கூனி தந்த சாந்தை அணிந்து கொண்டவனுமான சதுரன் மலை, சதுரன் சமர்த்தனுமான மலை, சதுரன் மலை என்று சமர்த்தனமான மலை, அந்த மாதிரி அப்படிப்பட்ட மலையானது ஆவர்த்தனம் ஆவர்த்தனம் என்று அமரர்களும் நன்முனிவர்களும் தேவர்களும் முனிவர்களும் ஆவர்த்தனம் என்பது ஆபத்து காலத்து துணையாய் அமரர்களும் தேவர்களும் என்ன பண்றாங்க, ஆபத்து கால துணையாய் இருக்கும் இடம் என்று எண்ணி வணங்கிக் சேவித்திருக்கும் வணங்கிக் கொண்டிருக்கும் இடமான அழகிய தென் திருமாலிருஞ்சோலையே என்கிறார். மன்னர் மருக மைத்துனன்மார்க்கு ஒரு தேரின் மேல் முன் அங்கு நின்று மோளை எழுவித்தவன் மலை கொல்நவில் கூர்வேல் கோன் நெடுமாறன் தன் கூடற்கோன் தென்னன் கொண்டாடும் தென் திருமாலிருஞ்சோலையே. மன்னர் மருக மறுக்கிறது, எதிரிகளான அரசர்கள் கலங்க அத்தை மைந்தரான பாண்டவர்களுக்கு துணையாக, மைத்துனன்மார்க்கு பாண்டவர்களுக்கு துணையாக அர்ஜுனனது ஒரு தேரின் மீது முன்புறத்திலே அங்கு நின்று, முன் அங்கு நின்று, முன்புறத்திலே அங்கு நின்று ஒரு தேரின் மீது இருந்து பிரயோகித்து நீர் பெருக்கு மோளை எழுந்தவன், மோளை எழுவித்தவன் மலை, நீர்பெருக்கு எழும்படி செய்த கண்ணன் வீற்றிருக்கும் மலையாவது எழுவித்தவன் மலை எப்படிப்பட்டிருக்கிறது? கொல்நவில் கூர்வேல் கொலை கொலையையே தொழிலாக உடைய கூர்வேல் கூர்மையான வேலை உடைய நெடுமாறன் மதுரைக்கு தலைவனான நெடுமாறன் தென்கூடற்கோன் நான் மாடக்கூடல் மதுரைக்கு தலைவனான மாறன் என்ற பெயரையுடைய மதுரைக்கு தலைவனுமான மலையத்வஜன் என்ற பாண்டிய மன்னன் நெடுமாறன் பெருமை பொருந்திய அந்த மாறனானவன் பாண்டிய மன்னன் கொண்டாடும் திருமாலிருஞ்சோலையே. கூடற்கோன் ராஜநீதியை வலுவர நடத்துபவனும் யாரு? தென்னன் கொண்டாடும் தென் திருமாலிருஞ்சோலையே. மலையத்வஜ பாண்டியன் கொண்டாடும் திருமாலிருஞ்சோலையே ஆகும் என்கிறார். குறுகாத மன்னரை கூடு கலக்கி வெண்கானிடை சிறுகால் நெறியே போக்குவிக்கும் செல்வன் பொன்மலை அருகால் வரிவண்டுகள் ஆயிரம் நாமம் சொல்லி சிறுகாலை பாடும் தென் திருமாலிருஞ்சோலையே. ஆஹா. குறுகாத மன்னரை கூடு கலக்கி அதாவது திருமலையை கிட்டி அனுகூலமாய் அங்கு வாழாமல் பெருமாளே பெருமாளே சரணாகதியாக இல்லாத வாழாமல் இருக்கும் தன்னை அடையாத அரசர்களுடைய இருப்பிடத்தை குலைத்து கூடு கலக்கி இருப்பிடத்தை குலைத்து அவர்களை கொடிய காட்டிலே சிறுகால் நெறியே போக்குவிக்கும் வெண்கானிடை சிறுகால் நெறியே போக்குவிக்கும் கொடிய காட்டிலே போகச் செய்கின்ற செல்வன் மலையானது, செல்வன் பொன்மலையானது அருகால் வரு வழிவண்டுகள் ஆறு கால்கள் அழகிய ஆறு கால்களை உடைய அழகிய வண்டுகள் ஆயிரம் நாமம் சொல்லி ஆயிரம் திருநாமங்களை சகஸ்ர நாமங்களை சொல்லியும் சிறுகாலை பாடும். விடிகாலை பொழுதைத்தான் சிறுகாலை என்கிறார்கள். விடிகாலை பொழுதிலே காலத்தில் பாடுகின்ற அந்த திருமாலிருஞ்சோலையே என்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம் அடுத்த பாசுரத்தில். ஆழ்வார் ஆண்டாள் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.